உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பிலிப்பியர் 4:6, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை சோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வசனம் தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம மனசு எப்பவும் கவலைகளால் நிறைஞ்சிருக்குது. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு கவலையாவது வந்துட்டு வந்துட்டு தான் போயிட்டு இருக்கு. ஒரு கவலை வருது, அப்புறம் போகுது, திரும்பவும் கவலைகள் வருது போகுது. இல்லை, எப்படி கடல் அலைகள் வந்துட்டு வந்துட்டு போகுதோ அது மாதிரி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில கவலைகள் நுழையுது போகுது. இல்லை, சில பேருக்கு வந்து கவலைகள் தங்கியே அப்படியே தங்கிடுது, அதான் கவலைக்கிடமா ஆயிடுறாங்க. இல்லை, சில கவலைகள் போகவே போகாது, அப்படியே கவலை அப்படியே வீட்டுல நிரந்தரமா தங்கும். அதெல்லாம் எப்படி வந்து நம்ம வந்து நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறது, எப்படி கவலை இல்லாமல் வாழ்றது, எப்படி கவலைய நினைக்காமல் வாழ்றது, எப்படி மறப்பது அப்படின்னு நிறைய நம்ம யோசிக்கிறோம்ல. என்ன பண்ணணும், ஒரு நாளுக்கு நம்ம எத்தனை தடவை நம்ம வந்து தேவனை போய் பார்க்குறோமோ அத்தனை தடவை வந்து என்ன ஆகும், நம்மளுடைய கவலைகள் வந்து நம்மளை விட்டு போயிடும். தேவனை பார்க்குற டைமை அதிகரிக்கணும். ஜெபம் பண்றதுன்னா அவரோட பேசுறது. அப்போ ஒரு கவலை வந்துச்சுன்னா இயேசுகிட்ட உடனே சொல்லிடணும், தெரியப்படுத்தணும். அது எப்படி தெரியப்படுத்தணும்னா சோத்திரத்தோடு கூடிய ஜெபம், வேண்டுதல், சோத்திரம் இருக்கணும் உங்க ஜெபத்துல. அவரை புகழ்ந்து பாடணும், இல்லைன்னா அவரை புகழ்ந்து நன்றி சொல்லணும். இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வந்து நீங்க சோத்திரம் பண்ணி பாட்டு பாடிதான் உங்களுடைய கவலைகளை அவருக்கு தெரிவிக்கணும். அப்படி தெரிவிச்சிங்கன்னா உங்களுடைய கவலைகள் வந்து உங்க மனசை விட்டு கம்ப்ளீட்டா போயிடும். ஏன்னா அவர்கிட்ட நீங்க வந்து சொல்லிடுறீங்க, அவர்கிட்ட இறக்கி வச்சிடுறீங்க உங்க கவலைகளை. அப்போ அவர் என்ன பண்ணுவாரு, சரி உங்களுடைய மனசுல சந்தோஷத்தை கொடுத்துருவாரு. நீங்க சொல்லி பாருங்களேன், இதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன கவலை வருதா, உடனே போய் தேவனுடைய சமூகத்துல போய் அவரோட பேசுங்க, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுங்க. உடனே அந்த கவலை வந்து உங்களை விட்டு அது சரியாயிடும், நீங்கிடும், உங்க மனசுல இருந்து வெளியில வந்துடும்.
சரிங்களாங்க? எப்படி நம்ம வீட்டில் நீங்கள் எத்தனை தடவை பெருக்குவீங்க வீட்டை? பெருக்க பெருக்க அது வந்து மண் வரும், குப்பை வரும் இல்லை? அப்பப்போ அப்பப்போ பெருக்கி டஸ்ட்பின்ல போடுவோம்ல, அதே மாதிரி தான் மனசுல எத்தனை கவலை வருதோ அத்தனை தடவை தேவன்கிட்ட போய் தெரிவிக்கணும். சாதாரணமாக தெரிவிக்க கூடாது. சோத்திரத்தோடு அந்த ஜெபம் வர வேண்டும். விண்ணப்பமும் அப்படிதான் இருக்கணும். சோத்திரம் கண்டிப்பா இருக்கணும் உங்க ஜெபத்துல. சரிங்களாங்க? அதை தான் தேவன் உங்ககிட்ட சொல்றாரு. நீங்க வந்து ஒவ்வொரு கவலையும் தேவன்கிட்ட தெரியப்படுத்தும் போது உங்கள் மேல வந்து என்ன ஆகும், உங்க மனசு வந்து ஃப்ரீ ஆயிடும். கவலைகளே இருக்காது, சுத்தமா ஆயிடும். சரிங்களா? இப்படி வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா சந்தோஷமா வாழ முடியும். சரிங்களாங்க? நம்ம ரொம்ப கவலையை வச்சுக்கிட்டா நம்ம நம்மளாவே இருக்க மாட்டோம். நம்ம குணங்களே நம்மளுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம எப்படி நடந்துக்கணும்னு கூட புரியாது ஓவர் கவலை இருந்தால். அதனால்தான் அப்பப்போ தேவன்கிட்ட தெரிவிச்சிட்டேன்னா தேவன் அப்பப்போ செய்து சரி பண்ணி கொடுத்துருவாரு. சரிங்களாங்க? நம்ம கவலை வந்தால் என்ன பண்ணுவோம்? மூலையில் போய் உட்காந்துப்போம், சாப்பிட மாட்டோம், எதோ பண்ணுவோம். அதெல்லாம் இனிமே பண்ணாதீங்கன்னு நேராக போய் தேவன்கிட்ட சொல்லிடுங்க. அவரும் என்ன பண்ணுவாரு, அப்பப்ப சரி பண்ணுவாரு. யோபு இருக்காங்களே, அவங்க ஒன்று எழுதி வச்சிருக்காங்க பாருங்களேன். யோபு 6:3, அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாய் இருக்கும், ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்க அவனுக்கு ஆறுதல் சொல்லலான்னு. அப்ப யோபு என்ன சொல்றாங்கன்னா, நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா, என் கவலைகளை நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது ஒரு நாள் பத்தாது, போயிட்டே இருக்கும், சொல்லி முடிக்க முடியாது. ஆரம்பிக்கலாம், என் கவலைகளை பற்றி நான் பேச ஆரம்பிக்கலாம், ஆனா அது முடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய கவலை அப்படின்னு சொல்றாங்க. அது எப்பேற்பட்ட கவலையா இருந்தாலும் தேவன்கிட்ட தெரிவிச்சிடுங்க, உங்க மனசுல உடனே சந்தோஷம் வந்துடும். சரிங்களா? யோபு 6:3 வசனம் பாருங்களேன். என் சஞ்சலம் நிற்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாய் இருக்கும். யோபுவுக்கு என்ன ஆசைனா, எனக்கு அதிகமான கவலை இருக்கு, எனக்கு நல்லா தெரியுது, அதனால யாராவது தராசு எடுத்துட்டு வாங்க, என் கவலையெல்லாம் எடுத்து வெயிட் போட்டு பார்க்கணும். இன்னும் நம்ம கவலைகளை அளக்கும் மிஷின் யாருக்கும் இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல, அது தேவையும் இல்லை. தேவன் அதை வந்து அளந்து பாருங்க, எவ்வளோ உங்க கவலை இருக்கு, 100 கிலோ இருக்கோ 1000 கிலோ இருக்கான்னு அவர் ஒன்றும் வெயிட் போட்டு பார்க்க சொல்ல. அவர் என்ன சொல்றாரு, கவலைன்னு ஒன்று வந்துச்சுன்னா அதை என்கிட்ட தெரிவிங்க. ஆனா ஜெபம் எப்படி இருக்கணும்னா சோத்திரத்தோடு கலந்து வரணும். அந்த ஜெபம் அவரை புகழ்ந்துட்டு சோத்திரம் பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு அப்புறம் உங்க கவலைங்களை தெரிவிங்க.
அப்போ என்ன ஆகும்னா கண்டிப்பாக சரியாகும். ஓகேங்களாங்க? நீங்களே பாருங்களேன், இயேசு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் கவலை வந்துச்சு. கெத்செமனே தோட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஜெபம் பண்ண போகிறாங்க. அப்போ ஜெபம் பண்ணும்போது அவங்க எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஃபுல்லாக அவங்களுடைய கவலைகள் எல்லாம் அவங்க ஜெபத்தில் சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெரிய தேவதூதன் வந்து என்ன பண்ணுறான், அவரை பலப்படுத்தினான். உடனே அவருடைய கவலை எல்லாம் சரியாயிடுது. புரியுதுங்களாங்க? நீங்க கவலையை தேவனிடம் தெரியப்படுத்தினால் என்ன ஆகும்? உங்களுக்கு பரலோகத்தின் உதவி கிடைக்கும். உங்களை பலப்படுத்துவதற்காக தேவன் தேவதூதர்களை அனுப்புவார். இல்லைன்னா அன்னால பாருங்க, கவலைகளை வந்து அவ சமூகத்துல ஊத்துனோடனே என்னாச்சு, உடனே வந்து அவளுக்கு சந்தோஷம் கிடைச்சிச்சு. தேவன் என்ன பண்ணுவாரு, நீங்க கவலைகளை அவர்கிட்ட தெரிவிச்சிட்ட உடனே உங்களுடைய மனசை சந்தோஷப்படுத்திடுவாரு. என்னங்க, இந்த உடம்பு யாரு படைச்சது? தேவன் தானே. நம்மெல்லாம் ஹெவன் மேட் தானேங்க, பரலோகத்தின் படைப்பு தானே, தேவனின் படைப்பு தானே. இப்போ அவருக்கு தெரியும் மனசை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறது, மனசுல உள்ள கவலைகளை எப்படி எடுக்கிறதுன்னு. சரிங்களா? என்னவா இருந்தாலும் அதை அவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் வரும். உங்களை தேவன் பலப்படுத்துவார், எப்படியாவது பலப்படுத்துவார். இயேசுவை எப்படி தேவன் வந்து தேவ தூதனை அனுப்பி பலப்படுத்தினாரோ அதை மாதிரி உங்க மனசை பலப்படுத்திடுவாரு. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க, கவலையோடு வந்திருக்காங்க. பா, நீங்க உங்க பிள்ளைங்களுடைய கவலை எல்லாமே நீங்க சந்தோஷமாய் மாற்றி கொடுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க பலப்படுத்த போறீங்க. உங்க பிள்ளைங்களுடைய மனதை பலப்படுத்த போறீங்க. அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போறீங்க. அதற்காக நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல பிடிச்சி தள்ளிடுவீங்க மனிதர்களை. ப்ளீஸ்ப்பா, அங்கெல்லாம் தள்ளாதீங்க. அந்த இடத்துலலாம் வாழ முடியாதுப்பா. தீ எரிக்கிற இடத்துல எப்படி ஒரு மனிதனால் வாழ முடியும்? ப்ளீஸ்ப்பா, எங்கள் பாவங்களை நல்ல கழுவி, உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. ப்ளீஸ்ப்பா சாமி, அடிச்சு உதச்சி திருத்தி எப்படியாவது பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. அதற்காக தான் உங்களை நாங்கள் வணங்கிட்டு இருக்கோம்.
பா, பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு நீங்கள் கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மத்திய வானத்தில் உங்களை சந்திக்க நாங்களே வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு நாங்கள் இழந்துடக்கூடாது. பரிசுத்தமாக வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. அந்த பேய் நடத்தும் ஆட்சி 7 வருடம் அதில் போய் நாங்கள் மாட்டிக்க கூடாதுப்பா. இப்போ பரிசுத்தமாக வாழ்றது ரொம்ப கஷ்டம்ப்பா மனிதர்களுக்கு. உங்கள் உதவி தேவைப்பா, ப்ளீஸ்ப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு சொந்தக்காரராக ஓனராக வருவீங்க. 1000 வருடம் இங்கே தங்கி இங்கே ஆட்சி செய்வீங்க பா. அந்த காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குற இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.